நடிகர் விஜய் எல்லாம் அரசியலுக்கு வரமாட்டாரு, அவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும், சினிமாவுக்குள்ள அவர் ஜொலிக்கிறாருன்னா அது வேற விஷயம், சினிமா ரசிகர்கள் மட்டுமே நம்பி இவர் அரசியலுக்குள்ள வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கும், அதனால் அவர் அரசியலுக்கு வராததே நல்லது. நிறைய விமர்சனங்கள் இருந்தது. அதையும் தாண்டி பாருங்களேன், விஜய் அரசியலுக்குள்ள வந்து தவெக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா my TVK செயலியை அறிமுகம் செஞ்சு வச்சுட்டு தவெகவின் இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையை சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தவெக தலைமை அலுவலகத்தில் தொடங்கி வச்சிருக்கிறாரு விஜய். செயலியில் ஒரு தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி 5 பேரை சேர்க்கலாம். பொதுமக்களை தவெக உறுப்பினர்களாக சேர்ப்பதற்கு எந்த ஒரு OTPயும் கேட்கப்படாது என்று தவெக தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. தவெக உறுப்பினர் சேர்க்கை செயலி வெளியீட்டு விழாவில் அந்த கட்சியோட தலைவர் விஜய் பேசும்போது, தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களின் அதிகார பலத்தை உடைத்து 1967, 1977 தேர்தல்களில் புதியவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அதே போல பாருங்க 2026லயும் தேர்தல் அமையும் சொல்லியிருக்கிறாரு. 1967, 1977 ஆகிய ஆண்டு தேர்தல்கள் திருப்பு முனையாக அமைஞ்சது. அதே போல 2026 தேர்தலையும் மாற்றம் வரும், திருப்பு முனை அமையும் சொல்லியிருக்கிறாரு. மக்களுடன் செல், மக்களுடன் வாழ் என அண்ணா கூறியதை சரியாக செய்தாலே போதும். அண்ணா வழியில் செல்வோம். வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு எல்லோரையும் சந்தித்தவர்களே ஜெயித்தாங்க. மக்களிடம் செல்வோம், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நாம் இருக்கிறோம், நம்முடன் மக்கள் இருக்கிறார்கள். இதுக்கு மேலே என்ன வேண்டும்? அடுத்தது மதுரை தவெக மாநாடு, மக்கள் சந்திப்பென்று அடுத்தடுத்து நடக்க இருக்குது. இதற்கு பின் மக்களோடு மக்களாகத்தான் நாம் இருக்க போகிறோம். அதற்காக திட்டமிடுங்கள். இனி மக்களுடன் தான் என்னுடைய பயணம் தொடரும் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. சொன்ன மாதிரியே அரசியலுக்குள்ளே வந்து என்ன பண்ண போறாருன்னு சொன்னால் என்ன பண்ணுவாருன்றத அவர் செஞ்சு காட்டிகிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. இப்படியே போச்சுன்னா 2026 அவர் சொன்ன மாதிரியே அந்த தேர்தல் திருப்பு முனையாக அமையும் போல. பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்குன்ட்டு.